சவுதி பிற இஸ்லாமிய நாடுகளுக்கு செய்த எண்ணற்ற உதவிகளை நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது அல் குர்ஆன் சுன்னாவை யாப்பாக கொண்டுள்ள ஒரு நாடு என்றால் அது சவுதி தான். இருக்கும் இஸ்லாமிய நாடுகளில் சவுதி மிக சிறந்த நாடு என்பதை நாம் எல்லாரும் அறிவோம் இல்லைங்களா? இஸ்லாத்திற்காக உழைக்கும் நாடுகளில் முதன்மையானது. எந்த ஒரு நாட்டையும் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட 100% பரிசுத்தமான நாடு என்று நாம் வாதிட முடியாது. அதுக்கு சவுதியும் விதிவிலக்கல்ல. சவுதி மிக பெரும் சவால்களை எதிர்கொண்டு வருகிறது. ஈரானுடைய பிராந்திய ஆதிக்க வெறி, அரபு எதிர்ப்பு பிரச்சாரம், இஸ்ரேலுடைய நில விஸ்தரிப்பு, அப்புறம் வல்லரசுகளின் வளங்களின் மீதான இலக்கு, தூய இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ததால் உள்ளிருந்தும் வெளியிருந்தும் வரும் இஹ்வான், சுரூரி போன்றவர்களுடைய எதிர்ப்பு, அடுத்து நாளாந்தம் எல்லையை இலக்கு வைக்கும் ஈரான் தயவில் இயங்கும் ஹூத்திகளின் தாக்குதல். அடுத்தது சவுதி இத்தனை சவால்களையும் மிக புத்தி சாதுரியமாக எதிர்கொண்டு தன்னையும் பாதுகாத்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் தன்னால் முடியுமான அத்தனையும் செய்து வருகிறது. அடுத்து துருக்கி, யமன், இந்தோனேஷியா, பாகிஸ்தானை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து பல பில்லியன் டாலர்களை கொடுத்து பாதுகாத்தது. ஈரான் ஆதரவு குழுக்களால் துவம்சம் செய்யப்பட்ட சிரியாவையும் யமனையும் முழுமையாக அபிவிருத்தி செய்கிறது. உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட சூடானை மீள கட்டி எழுப்ப உழைக்கிறது. பஷார் அல் அசதின் கொடுங்கோல் ஆட்சியின் போது இடம்பெயர்ந்த பல மில்லியன் சிரியா மக்களை சொந்த நாட்டு மக்களை போன்று ஆதரித்தது. குவைத் தாக்கப்பட்ட போது அந்த மக்களுக்காக தன் நாட்டின் அனைத்து வளங்களையும் திறந்தது. மியான்மர் முஸ்லிம்களை தன் நாட்டில் குடியமர்த்தியது. இதுவரை எவரும் வழங்காத அளவு உதவியை பாலஸ்தீனத்திற்கு வழங்குகிறது. அதன் நிர்வாக செலவுகளுக்கு வருடாந்தம் கணிசமான அளவு பங்களிப்பு சவுதியால் வழங்கப்படுகிறது. கசா ஒவ்வொரு முறையும் யுத்தத்தால் பாதிக்கப்படும் போது அதன் மீள் கட்டுமானத்தில் மிக கணிசமான அளவு பங்கெடுக்கிறது சவுதி தான். தற்போதைய காசா பிரச்சனையிலும் சவுதி தன்னால் முடியுமான அத்தனை வழிகளையும் உதவுகிறது. கசா மக்களுக்கு நிவாரணம் வழங்க தனியான ஒரு நிதியத்தை ஆரம்பித்து கடல், தரை, ஆகாயம் என அத்தனை மார்க்கங்களையும் பயன்படுத்தி உதவுகிறது. அவர்களுக்கு துரிதமான நிவாரணங்களை கொண்டு சேர்க்க சர்வதேச நிவாரண குழுக்களுடன் ஒப்பந்தங்களை செய்தது தொடர்ந்தும் பயணிக்கிறது. முஸ்லிம் நாடுகளுக்கு இடையில் பாலஸ்தீன தனிநாடு தொடர்பில் ஒருமித்த கருத்தை ஏற்படுத்த பல மாநாடுகளை நடத்தியது. பாலஸ்தீன பிரச்சினைக்கு தீர்வாக மன்னர் ஃபஹதின் காலத்தில் முன்வைக்கப்பட்ட அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு திட்டத்திலேயே இப்போதும் பயணிக்கிறது. 1967ல இருந்து எல்லைகளை கொண்ட பாலஸ்தீன் தனி நாடு உருவானால் மாத்திரமே இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிப்போம் என்றது.
நிம்மதியாக நாம் ஹஜ் உம்ராக்களை நிறைவேற்ற மக்கா மதீனாவை எவரும் குறை சொல்லாத அளவு மிக சிறப்பாக பரிபாலிக்கிறது. அல் குர்ஆனை மில்லியன் கணக்கில் அச்சிட்டு வருடாந்தம் இலவசமாக விநியோகிக்கிறது. உலகின் பல மொழிகளில் மொழிபெயர்த்து இலவசமாகவே அச்சிட்டு விநியோகிக்கிறது. ஹதீஸ், ஃபிக்ஹு, தப்சீர், அக்கீதா, அரபு மொழி என்று முஸ்லிம்களுக்கு தேவையான அத்தனை நூல்களையும் அச்சிட்டு இலவசமாக விநியோகிக்கிறது. முஸ்லிம் அல்லாதவர் என்று வேறுபாடின்றி தேவைப்படுவோருக்கெல்லாம் தனது செல்வத்தை வாரி இறைக்கிறது. தற்போது உலகில் மிக பெரும் நிவாரண மையம் மன்னர் சல்மான் நிவாரண மையம்தான். இவ்வாறு சவுதியால் செய்யப்படுகின்ற சேவைகள் பல புத்தகங்கள் எழுதும் அளவு அதிகமாக இருக்கு. ஆனால் இவை அத்தனையும் செய்த சவுதியும் அதன் ஆட்சியாளர்களும் ஜியோனிஸ்டுகளாக வர்ணிக்கப்படுகிறார்கள். நாளாந்தம் அவங்களுடைய தூற்றுகின்ற ஏசுகின்ற வீடியோக்களும் போட்டோக்களும் கட்டுரைகளும் திட்டமிட்ட அடிப்படையில் புனையப்பட்டு பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. அண்மை காலமாக இந்த பிரச்சாரம் மிகவும் சூடுபிடித்து படித்தவர்கள், பாமரர்கள், மௌலவிகள், ஷேகுமார்கள் என்று பலரும் இந்த பிரச்சாரத்தின் பின்னால் செல்கிறார்கள். பலரும் பகிரங்கமாக சாபமிடுறாங்க. சில உலமாக்கள் அவர்களை மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளால் விமர்சிக்கிறாங்க. இலும் நாட்டிகள், பச்சோந்திகள், காட்டு அரபிகள், காஃபிர்கள், ஜால்ரா தட்டக்கூடியவர்கள் என்றெல்லாம் எழுதுறாங்க. இந்த நிலையில் விஷயம் அறிந்தவர்கள் இது தொடர்பில் மௌனம் காப்பது அடுத்தவர்களுக்கு செய்யும் அநியாயம் என்றே நாம் கருதுகிறோம். திட்டமிட்டு இட்டுக்கட்டுகளை பரப்புபவர்களை நாம் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் உண்மை செய்திகள் பரப்பப்படாத போது பரப்பப்படும் செய்திகளின் பால் சமூகம் அவ்வளவு செல்வதை தடுக்க முடிகிறது. அதனால் இந்த நேரத்தில் இவைகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
சவுதியுடைய நலவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன உதவிகள் செஞ்சுருக்காங்கன்னா, குரான் ஹதீஸை சஹாபா விளக்கத்தின் அடிப்படையில் பின்பற்றக்கூடிய மன்ஹஜ் சலஃபில் உறுதியான மூத்த உலமாக்கள் இருக்கக்கூடிய நாடு தான் சவுதி அரேபியா. மேலும் இரண்டாவதாக தௌஹீதும் சஹீஹான அகீதாவும் மார்க்கத்தின் ஏனைய விஷயங்களும் தெளிவான ஆதாரங்கள் அடிப்படையில் புத்தகங்களாக தொகுக்கப்பட்டு பெரிய அளவில் அச்சிடப்பட்டு உலகம் முழுவதும் பரவப்பட்டு வருது. மேலும் பொதுமக்களுக்கு பாடங்களாகவும் நடத்தப்பட்டு வருது. இதற்காக வேண்டி சவுதி அரேபிய அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பை உலமாக்களுக்கு செய்து வருது. மூன்றாவது, மக்களின் பிரச்சனைகளுக்கான ஃபத்வாக்களை சவுதி அரேபியாவை சார்ந்த உலமாக்கள் ஆதாரங்கள் அடிப்படையில் வழங்கி வராங்க. மேலும் ஆட்சியாளர்களுக்கும் உபதேசம் செய்து வருகிறார்கள். மேலும் எல்லா வழிகேட்ட கூட்டங்களுக்கும் மறுப்பு கொடுத்து மக்களுக்கு உண்மையான இஸ்லாத்தை தெளிவுபடுத்தி வரார்கள். அடுத்ததாக மஸ்ஜிதுல் ஹரம், மஸ்ஜிது நபவி ஆகிய இரண்டு புனித பள்ளிவாசல்களிலும் தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் சிரமமின்றி இபாதத் செய்வதற்காக பல்வேறு வசதிகளை அரசாங்கம் அல்லாஹ்வுடைய உதவியால் செய்து பராமரித்து பாதுகாத்து வருது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்துடைய ஐந்தாவது தூணாக இருக்கக்கூடிய அமலான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு ஒன்று கூடக்கூடிய சுமார் 20 முதல் 30 லட்சம் மக்களுக்கு மிக சிறந்த ஏற்பாடுகளை சவுதி அரேபிய அரசாங்கம் செய்து வருது. இதன் மூலம் கூட்டு நெரிசலில் சிக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போவது தடுக்கப்படுது. அடுத்ததாக மதீனாவில் உள்ள மன்னர் ஃபஹத் வளாகத்தின் மூலமாக சவுதி அரேபியா வருஷத்துக்கு 20 மில்லியன் அல் குர்ஆன் பிரதிகளை வெளியிட்டு வருகிறது. இதன் மூலம் அல் குர்ஆன் 76 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சிடப்படுகிறது. இதுவரை அல் குர்ஆன் சம்பந்தப்பட்ட 345 மில்லியன் பிரதிகள் வெளியிட்டுள்ளது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய சொந்த நாடுகளில் இருந்து அடிக்கப்பட்ட அகதிகளாக்கப்பட்ட யமனில் 5,61,911 மக்கள், சிரியாவில் 2,62,573 மக்கள், மியான்மரில் 2,69,442 மக்கள் போன்ற லட்சக்கணக்கான மக்களுக்கு சவுதி அரேபியா தன்னுடைய நாட்டில் வாழ்விடங்களும் இலவச கல்வி, இலவச மருத்துவ உதவிகள் செய்து வருகிறது.
விரட்டி
அல்ஹம்துலில்லாஹ். போர், வறுமை, நோய்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமான மற்றும் நிவாரண உதவியாக சவுதி அரேபியா 130 பில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளது. இதனால் 170 நாடுகளை சேர்ந்த மக்கள் பயனடைந்துள்ளனர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது, கொரோனா நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவி செய்யும் விதமாக சவுதி அரேபியா வந்து 824.29 மில்லியன் டாலர் தொகையை வழங்கியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இதன் மூலம் 50 நாடுகள் பலனடைந்துள்ளன. அடுத்ததாவது, துருக்கி மற்றும் சிரியாவில் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் விதமாக சவுதி அரேபியா 362 மில்லியன் ரியால் தொகையை வழங்கியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இதற்காக துருக்கி அரசாங்கமும் சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கு நன்றி கூறியுள்ளது. அடுத்தது, தற்போது சூடானில் நடைபெற்று வரும் உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உதவும் விதமாக சவுதி அரேபியா வந்து 120 மில்லியன் டாலரை கொடுத்திருக்குது. அடுத்தது, பாலஸ்தீன் கசால நடைபெற்று வரும் போரில் யூத காஃபிர்களால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உதவும் விதமாக சவுதி அரேபியா 185 மில்லியன் டாலர் மதிப்புள்ள உதவிகளை இதுவரை செஞ்சிருக்கு. கசா மக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு உதவிகள் சென்று சேர்வதை தடுக்கும் விதமாக அக்கிரமக்காரக யூதர்கள் ஏற்படுத்தியுள்ள தடைகளையும் தாண்டி சவுதி அரேபியா இந்த உதவிகளை செய்து வருவது வந்து குறிப்பிடத்தக்கது.